Hello viewers, Baakiyalakshmi next week new promo. Eswari கிட்ட கோபியை நெருங்க விடாத அந்த அளவுக்கு ராதிகா பண்ணிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி கூப்பிட்டாலே கோபி வாக்கிங் போலாமா வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. ஈஸ்வரி கூப்பிட்டு இருப்பாங்க வாக்கிங் போகலான்ட்டு. ஆனால் அங்கே ராதிகா இழுத்துட்டு போயிடுறாங்க. அது பார்க்கும்போது ஈஸ்வரிக்கு ஓடுது. அதுக்கப்புறமா கோபி எங்க செக்கப் காமான்றாங்க. என் புள்ளைய நான் கூட்டிட்டு போறேன்றாங்க. நீங்கள் எதுவும் கூட்டிட்டு போக வேண்டாம், நானே கோபியை கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு கோபி அவங்க கூட்டிட்டு போறாங்க. இப்போ ஈஸ்வரிக்கு செம கோவம் வருது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போவாங்க. இங்கே பாருங்க உள்ள நாங்கள் போய்க்கிறோம், நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்கன்ட்டு ஈஸ்வர் அங்கேயே வெயிட் பண்ண சொல்லிட்டு ராதிகா கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறமா எல்லாம் முடிச்சுட்டு வந்து இதை இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு ரொம்ப கவலையா தூங்கிட்டு இருக்காங்க. அம்மான்னு வாங்க. கோபி பார்த்தல்லப்பா அவ எப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அவ வேணும்னே பண்ணிட்டு இருக்காடா, அவ பண்றது எனக்கு எதுவுமே பிடிக்கல. அம்மா ராதிகா அப்படிதான்மா, ஆனா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு வாங்க. அம்மா டாக்டர் ரொம்ப டிப்ரெஷன் டென்ஷன் எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னாங்க. என்னப்பா சொல்கிற? ஆமாம்மா, நீங்கள் எனக்கு டென்ஷன் கொடுத்தீங்கன்னா அது எனக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகிடும். அப்படியா, சரிப்பா, இனி நான் உன்கிட்ட எதுவுமே பேச மாட்டேன், நான் உன்னை டென்ஷன் படுத்தவே மாட்டேப்பான்றாங்க. நீ நார்மலாக இருந்தால் எனக்கு அது போதும், கண்டிப்பாக நான் உன்னை எந்த டென்ஷனும் கொடுக்க மாட்டேன். சரிங்கம்மான்றாங்க. நீ நல்லா இருன்றாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கோபியோட பிளான் நல்லபடியாக சக்ஸஸ் ஆயிடுச்சு. கிச்சன்ல இருந்து பார்த்துட்டு இருக்க பாக்கியா சிரிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.